என விதியினை வெல்ல வல்லமோ? விதியை நம்மால் வெல்ல முடியாது. எந்த லட்சுமணே அன்னைக்கு ராமனுக்கு முடிசூட்டு விழா தடைப்பட்டதுன்னு என்ன சொன்னான்? ஆ, விதியாவது வெங்காயமாவது, அந்த விதியை என்னுடைய வில்லாலே வென்று காட்டுகிறேன், என் விற்றொழில் விதியினை என் வில்லால் வென்று காட்டுகிறேன். அன்னைக்கு வீரவசனம் பேசினவன் இப்ப சொல்றான், வெஞ்சன விதியினை வெல்ல வல்லமோ? விதியை நம்மாலே வெல்ல முடியுமா? நான் தொடர்ந்து மூன்று நாட்களாக சொல்ல வர்றேன், விதியை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் மார்க்கண்டேயன் போன்றவர்கள் வென்று காட்டினார்கள் என்றால் ஒரே ஒரு வழி கடவுளை பிடித்து கொள்வதுதான். விதியை கொஞ்சம் மாற்றி கொடுப்பார், மடை மாற்றி கொடுப்பார். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். நேராக டாக்டர்கிட்ட சுந்தரராஜர் ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா காப்பாற்றிடுவார். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும். ஆனால் விதியை வெல்ல முடியாது என்பதை இப்போ லட்சுமணனை கொண்டே கவிச்சக்கரவர்த்தி விதியை பல இடங்களில விதியின் ஆற்றலை நிரூபி காட்டுகிறார். உடனே போனான். எப்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தான், நேரமாயிருச்சுன்னு உடனே சன்னியாசி வேடத்திலே இப்போ ராவணன் வந்தான். முதன் முதலாக சாமியார் வேஷம் போட்டால் பெண்களை எளிதில் ஏமாற்றலாம் என்று உலகத்துக்கு காட்டி கொடுத்தவன் ராவணன். ஏன்னா பெண்கள் உடனே ஏமாந்துருவாங்க, ஐயோ சாமி வந்துட்டார் அப்படின்னு. அதுக்கு அவன் தான் முத முத உதாரணம். சாமியாராக வந்தான், சன்னியாசி வேடத்திலே வந்தான். பர்ணக சாலைக்குள்ளே இருப்பவர் யார் அப்படின்னா உடனே சீதை, ஓ யாரோ ஒரு துறவி வந்திருக்கிறார். எட்டி பார்த்தா காவியோட ஜடாமுடியோடு நிற்கிறான். ஓ யாரோ ஒரு சாமியார் வந்திருக்கிறார் அப்படின்னு நினச்சி, நிறைய தான் காட்டில் சாமியார்கள் இருக்கிற இடமாச்சே என்று நினைத்தா அருகில் வந்தால், வாருங்கள் சுவாமி வாருங்கள் அப்படின்னா உள்ளே போனால் ஒரு இலை இருக்கை, ஏன்னா இலைகளால் பின்னப்பட்ட இருக்குதான், சேரெல்லாம் கிடையாது. அதனால் பிளாஸ்டிக் இல்லாத காலம், நல்ல காலம். அதனால் இலை இருக்கை, இலைகளால் பின்னப்பட்ட ஆசனத்தை கொண்டு வந்து போட்டால் அமருங்கள் சுவாமின்னா அமர்ந்தாள். பார்த்த உடனே அவளை பார்த்தானாமாம், கற்பினுக்கு அரசியை கண்ணில் நோக்கினான்னு கவிச்சக்கர். கற்புக்கரசியாக இருக்கின்ற சீதை அப்படி ரெண்டு கண்ணால அப்படி ஒரு தடவை பார்த்தானாமாம். மெலிந்தன வீங்கின வீரத்தோள்களேன்னா, சீதையை பார்த்தவுடனே அவனுக்கு அப்படியே பெருமிதத்தால் இவளை நாம் அடைய போறோம்னு தோள்கள் வீங்குச்சாமா, அப்படி பருத்ததாமா. அடுத்த நேரம் மெலிஞ்சு, ஐயோ இன்னும் அடையலேன்னு மெலிஞ்சு போச்சான். இன்னும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம், இன்னும் இவளை தூக்கிட்டு போகலையேன்னு நினைத்தானாம். யாருன்னு கேட்டான். இந்த பர்ணகசாலைக்குரியவர் யார் அப்படின்னு கேட்டான். தசரதனுடைய பிள்ளைகள் வனவாசம் வந்தது, இந்த மாதிரி அவர்கள், நான் காகத்தனோட ஜனக பேரரசனுடைய மகள், காகத்தனுடைய தேவி, அவர்கள் அந்த பக்கத்திற்கு சென்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் கதையை சொன்னான். மாயமான்னு சொல்ல வெளியே சென்றிருக்கிறார்கள்ங்கிற மாதிரி அந்த கதையெல்லாம் சொன்னான். சொன்ன உடனே இவள் அடுத்த கேள்வி கேட்டா, நீங்கள் சுவாமி எந்த இடத்துல இருந்து வருகிறீர்கள்னு கேட்டா. உடனே ஆரம்பித்தான், இந்திரனுக்கு இந்திரன், எழுதலாகா சுந்தரன், நான்முகன் மரபில் வந்தோன், மந்திரத்து அருமுறை வைகும் நாவினான் மூவுலகும் ஆழ்வான் என்று பெருமையை சொல்ல ஆரம்பித்தான். இந்திரனுக்கு இந்திரன், தே இந்திரன் தான் உலகத்தில் இருக்கிற அழகு தேவர்களுக்கெல்லாம் தலைவன். ஒரு மனிதனுக்கு பெருமை தருவது ஐந்தும்பாங்க. செல்வம் பெருமையை தரும், அழகு பெருமையை தரும், நல்ல குடிப்பிறப்பு பெருமையை தரும், நல்ல பதவி ஒரு பெருமையை தரும், நல்ல கல்வி ஒரு பெருமையை தரும். இதெல்லாம் மனிதனுக்கு பெருமை தருகின்ற ஐந்து அம்சங்களும்பா. இது ஐந்தையும் இப்ப சொன்னான். இந்திரனுக்கு இந்திரன் என்பதனாலே அவனுடைய செல்வத்தை சொன்னாள். எழுதலாகா சுந்தரன், அவனுடைய அழகை ஓவியத்தில் கூட எழுத முடியாது என்பதனாலே அவனுடைய அழகை சொன்னாள். நான் மர நான்முகன் மரபில் வந்தோன் என்பதனாலே உயர்ந்த பிரமனுடைய வழி என்பதனாலே குடிப்பிறப்பை சொன்னான். மந்திரத்து அருமுறை வைகும் நாவினான் என்பதனாலே மந்திரங்கள் எல்லாம் அவன் நாவில வேதங்கள் இருக்குதுங்கனாலே கல்வியை சொன்னான். மூவுலகம் ஆள்வோனுங்கிறனால பதவியை சொன்னான். ஐந்தையும் சொன்னான். ஐந்தையும் சொல்லிவிட்டு அவனுடைய தலை வாயிலிலே அப்படிப்பட்டவன், அவனுடைய தலை வாயிலிலே தேவர்கள் காத்து நிற்கிறார்கள். நவநிதியங்களும் அவன் கைவசம் இருக்கின்றன. சூரியனும் சந்திரனும் அவனை கேட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இலங்கையை ஆளுகின்ற அந்த ராவணனுடைய நாட்டிலிருந்து வருகிறேன்னா தன்னை பற்றி தானே வர்ணிச்சுட்டு இந்திரனும் சந்திரனும் இவனை கேட்டு தான் இயங்குறான். நான் காலையில் எந்திரிச்சு சூரியன் உதிக்கணும்னா இவனை கேட்டு உதிக்கட்டுமான்னு கேட்டு உதின்னு சொன்ன பிறகு தான் உதிக்கணுமா. சூரிய சந்திரர்களே அவனை கேட்டு இயங்குகிறார்கள், தேவர்களே அவன் வாசலிலே காவல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி பிரதாபத்தை சொல்லிட்டு அந்த இல ராவணன் ஆளுகின்ற இலங்கையிலிருந்து வருகிறேன்னா உடனே சீதை கேட்டா, அவர்களோ அரக்கர்கள், நரமாமிசம் தின்பவர்கள், வேதங்களையும் வேதியர்களை எல்லாம் விரும்பாதவர்கள். அப்படிப்பட்ட ஊரிலே சுவாமி உங்களுக்கு என்ன வேலை? தவசியாகி உங்களுக்கு கொடிய அரக்கர்கள் ஊரிலே நீங்கள் ஏன் வாழ்கிறீர்கள்னா அவன் சொன்னா, அவர்கள் கொடியவர்கள் தான், ஆனால் எங்களை போன்ற தவசிகளுக்கு அவங்க எந்த தீமையும் செய்யறதில்லை, எங்களை அவங்க ஒன்றும் செய்யறதில்லை அப்படின்னா. உடனே சீதை சொன்னாள், அவன் உங்களுக்கு ஒன்றும் செய்யாமல் இருந்தாலும் தீயவர் வாழுகின்ற ஊரிலே தீயவரோடு சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் தீயவரே. தீயவருடைய ஊர்ல தீயவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் அவர் தீ, அதை தான் நல்லினத்தாரோடு சேர்தல்.